ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி அன்று அமாவாசை நடக்கிறதுக்கு, இந்த அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான மேன்மைகள்லாம் நடக்க போகுது, மேலும் இந்த காலகட்டத்தில் ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் பரிகாரம் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுமே இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும், அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான பலன்கள்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ராசி சின்னத்தில் இரட்டை தலை இருப்பது போல் அவங்க யோசிக்கிற எண்ணமும் இரட்டையாக இருக்கும். பண்ணலாமா வேண்டாமா, இது பண்ணால் கரெக்டாக இருக்குமா, தப்பாக முடிஞ்சிருமா அப்படின்னு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கரெக்டான ஒரு முடிவு இவங்களால் எடுக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து ஏமாறக்கூடிய குணம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இவங்களை ஈஸியாக ஏமாத்திரலாம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு பகிர்ந்து பேசவே அவங்களுக்கு தெரியாது. எல்லாமே அதாவது எப்படி சொல்கிறதுனா, எல்லாருமே நல்லவங்க, நமக்கு நல்லது பண்ண மட்டும்தான் நம்ம கூட இருக்காங்க, நமக்கு தீங்கு செய்யக்கூடிய நபர்கள் நம்மக்கிட்ட யாருமே இல்லை அப்படின்ற ஒரு நம்பிக்கை உடையவங்களாக அவங்க இருப்பாங்க. யார் இது சொன்னாலும் கேட்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் அப்படின்னா முன்னாடி நின்று போய் செய்வாங்க. உள்ளே இருக்கிற விஷயம் வெளியே இருக்கிற விஷயம் அப்படின்னு பகிர்ந்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லாத்தையுமே நல்ல ஒரு கண்ணோட்டத்தோடு தான் அவங்க பார்ப்பாங்க. இதனாலேயே இவங்களை சுற்றி இருக்கவங்க நிறைய பேர் இவங்களை சிக்க வச்சுருப்பாங்க. அதாவது நிறைய பிரச்சனையில் சிக்க வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு பழக்கமே என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்கு போய் ஹெல்ப் பண்ணி அந்த பிரச்சனையை இவங்க தலைக்கு கொண்டு வந்து முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போய் இவங்களை ஒரு 4 பேர் ஹெல்ப் பண்ணி கூட்டிகிட்டு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இவங்களுக்கு அமையும். அந்த அளவுக்கு தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் காணப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடன் சார்ந்த விஷயத்தில் இவங்க ரொம்பவே அடிபட்டு வந்திருப்பாங்க.
இதனாலேயே மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலைமை அப்படிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது மற்றவங்க போய் இவங்ககிட்ட உதவி கேட்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. மற்றவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இவங்க தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், அவங்களுக்கு போய் பண உதவியாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது உதவியாக இருந்தாலும் சரி, கேட்காமலே இவங்க முன் நின்று செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான நிகழ்வை நடத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ராசிக்கு 11ல் உச்சம் சூரியன். மேலும் சுய ஜாதக ரீதியான தோஷங்களும் சாபங்களும் விலகப் போகுது. உடல் மற்றும் மனதில் புத்துணர்வு பெருகும். ஆடை ஆபரணங்கள், சொத்து சுகம், கால்நடை பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்க போகுது. மனைவி மற்றும் தொழில் கூட்டாளிகளால் ஆதாயம் உண்டாகும். நண்பர்களோடு இணைந்து புதிய தொழிலில் முயற்சி எடுப்பீங்க. அடிமட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் உயரும். குறைந்த உழைப்பில் நிறைந்த ஊதியம் கிடைக்கும். கடந்த கால இழப்புகளில் இருந்து மீளக்கூடிய சந்தர்ப்பம் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குங்க. மேலும் கடன் தொல்லை கட்டுக்குள் இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசியல் தலைவர்கள் முக்கிய தொண்டர்களோடு கட்சி வளர்ச்சிக்கான சந்திப்புகளை நடத்துவாங்க. மேலும் 20/4/2025 மாலை 6:04 முதல் 23/4/2025 வரை காலை 12:31 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் பய உணர்வு மிகுதியாக இருக்கும். எதிலுமே முன் எச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சந்திப்புகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சியால் முன்னேற்றம் காணும் உங்களுக்கு இந்த காலகட்டம் மிக யோகமான காலகட்டமாக கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது முயற்சிகள் ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றி அடையும். செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் கூட 11ஆம் இடத்துல உச்சமாக சஞ்சரிக்கும் சூரியன் உங்கள் நிலையில மாற்றத்தை ஏற்படுத்துவார். பெரிய திட்டங்களை தீட்டி அதில் வெற்றியும் பார்க்க செய்வார். முடங்கி கிடந்த தொழில் முன்னேற்றம் அடையும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் லாபம் தரக்கூடிய விஷயமா அமையக்கூடும். கூட்டு தொழிலில் இருந்த சங்கடங்கள் விலகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தந்தையின் நிலையில முன்னேற்றம் பிறக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு செல்வாக்கோடு திகழ்வீர்கள். மேலும் இன்னும் சிலருக்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும். உங்களுடைய ராசிநாதன் புதன் 10, 12 இடத்துல சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு யோகமான பலனை கொடுக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் திட்டங்களை வெற்றி பெற வைப்பார். வியாபாரிகள் மற்றும் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க போகுது. எதிர்பார்த்த பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சியில் சாதகமான பலன் கிடைக்கும். மேலும் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு மே மாதம் 11ஆம் தேதியில் உங்களுடைய ராசியில் பார்வையிடுறாரு. இதனால் உங்களுக்கு நிறைய விதமான நன்மையை கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் 23 மற்றும் 27, மே மாதம் 5, 9, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட சுபிட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் இடத்தை பிடிக்கும் நோக்கத்தோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் முன்னேற்றகரமான காலகட்டமாக கண்டிப்பாக அமையுங்க. அதாவது மாத தொடக்கத்தில் 10ல் சஞ்சரிக்கும் புதனும் ராகுவும் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். மேலும் வியாபாரம் மற்றும் தொழிலில் லாபம் அப்படிங்கிறத அதிகரிக்க செய்வார். வெளிநாட்டு முயற்சிகளை சாதகமாக்குவார். மேலும் ஏப்ரல் மாதம் 26 முதல் பாக்கியஸ்தானத்திற்கு பயிற்சியாகும் ராகு பொருளாதார நிலையை யோகம் தரக்கூடிய விஷயமா அமைச்சு கொடுப்பார். மேலும் புதிய திட்டங்களை தீட்டி வைப்பார். நினைத்த வேலைகளை நடத்தி அதில் லாபத்தையும் காண வைப்பார். மேலும் கேதுவும் 3இல் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகள் ஒன்றொன்றாக நடக்கும். இதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதன் சாதகமாக உங்கள் ராசியில் இருப்பதால் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணம் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் சீக்கிரமாக கிடைக்கும். அரசு வழியில் தொழில் தொடங்க அனுமதி கிடைக்கும். வரவேண்டிய பணம் இந்த காலகட்டத்தில் வசூலாகுங்க. மேலும் வெளிநாடு செல்வதற்கு முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் அமையக்கூடும். என்றாலும் கூட 2இல் செவ்வாய் சஞ்சரிப்பதால் குடும்பத்தின் மீது அக்கறை செலுத்துவதும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பதும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் 22, 23, மேலும் மே மாதம் 4, 5, 13, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் வாராகியம்மனை வழிபட எல்லாமே உங்களுக்கு வளமாக உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புனர்பூசம் 1, 2, 3 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் குரு பகவான் விரய ஸ்தானத்தில் இருப்பதால் சுப செய்திகளை அதிகரிப்பார். மேலும் சுப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். மேலும் அவரது பார்வையால் உங்கள் நிலை அப்படிங்கிறது முன்னேற்றம் தரக்கூடிய நிலையாக கண்டிப்பாக இருக்கும். மனதில் இருந்த பயம் நீங்கி குழப்பமும் நீங்க போகுது. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. மேலும் குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும். எதிர்த்தவர்கள் அனைத்துமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமான விஷயத்தில் நடத்தி கொடுப்பாங்க. இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாக முடியும். மறைந்திருந்த புகழ் வெளிப்படும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். இந்த நிலையில் 11இல் உள்ள சூரியன் செயல்களில் லாபத்தை ஏற்படுத்துவார். வியாபாரம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்க வைப்பார். வரவேண்டிய பணம் அனைத்துமே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதம் 26 முதல் ராகு கேது சாதகமாக இருப்பதால் தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீங்க. மாதம் முழுவதுமே புதன் சாதகமாக உங்கள் ராசியில் இருப்பதால் என்ன மாதிரி விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நினைத்தது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் 23, 30 மற்றும் மே மாதம் 3, 5, 12, 14. செய்ய வேண்டிய பரிகாரம் பார்வதி தாயாரை வணங்கி வர வளம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.